Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 244. தலைப்பு மரங்கள், தொடர் 3. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக படைத்திருக்கின்ற மரங்களில் கீரை வகைகள் நாம் உபயோகிக்கிறோம், பூக்களை உபயோகிக்கிறோம், பிஞ்சுகளை உபயோகிக்கிறோம், காய்களை உபயோகிக்கிறோம், அவனுடைய கனிகளை உபயோகிக்கிறோம். இதல்லாமல் மரம் முளைப்பதற்கு, அந்த கன்று வளர்ந்து வருவதற்கு காரணமாக இருக்கின்ற விதைகள், அந்த விதைகளும் நம்முடைய உடலுக்கு ஊட்டம் தரக்கூடியதாக, அது முந்திரி விதையாக இருந்தாலும் சரி, பாதாம் அந்த மரத்திலிருந்து கிடக்கக்கூடிய அந்த பாதாமாக இருந்தாலும் சரி, இன்னும் இது போன்ற ஊட்டச்சத்து மிக்க விதைகளெல்லாம் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் மரம் ஒரு பக்கம் அந்த விதையை கொண்டு முளைத்தாலும் அதில் ஏராளமான தாராளமான அந்த பருப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்தி நமக்கு உணவாக்குகின்றான். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது போன்ற தலைப்படுத்து பேசப்படுவதற்குரிய காரணம் என்னவென்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்ற எண்ணற்ற நியாமத்துகளை, அருட்கொடைகளை சர்வசாதாரணமாக எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் நாம் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வாறு நமக்கு அவைகளை வாழ்வாதாரமாக உணவாக தருகிறான் என்பதை நினைத்து பார்த்து அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். இன்னும் இந்த மரங்கள் வீடுகள் கட்டுவதற்கு தேக்கு மரம் என்பார்கள், பெரும் பெரும் வலுவான மரங்கள் பூவரசு என்பார்கள். ஆக இது போன்ற மரங்கள் எல்லாம் வீடுகள் கட்டுவதற்கு இன்னும் பல பலன்களுக்கு நமக்கு பயன்படுகிறது. நவீன காலங்களில் உள்ள கப்பல்களை நாம் பார்க்கின்றோம். ஆனால் அதற்கு முன்னால் உள்ள கப்பல்கள் எல்லாம் மரக்கலங்கள் என்று சொல்லுவார்கள். மரத்தாலேயே, முழுக்க முழுக்க மரத்தாலேயே செய்யப்பட்டதாக, அது படகாக இருந்தாலும் கப்பலாக இருந்தாலும் மரங்களாலேயே செய்யக்கூடியதாக அந்த காலகட்டத்தில் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலில் மரப்பலகைகளால், மரங்களால் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தன்னுடைய நேரடி கண்காணிப்பில் கப்பலை கட்டுமாறு பணித்தான். அந்த கப்பலையும் பின்னால் வருபவர்களுக்கு அத்தாட்சியாக ஜூதி மலையிலே தங்க வைத்தான் என்று அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. சுபஹானல்லாஹ். அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரங்களில் ஒன்று உண்டு, அதன் இலை உதர்வதில்லை, அது முஸ்லிமுக்கு ஒப்பானதாகும், அது என்ன மரம் என்று எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது மக்களின் எண்ணங்களில் அது காட்டு மரம் என்றே தோன்றியது. என் மனதில் அது பேரீச்ச மரமாகத்தான் இருக்கும் என்று தோன்றினாலும் வெட்கப்பட்டு கொண்டு சொல்லாமல் இருந்து விட்டேன். பின்னர் அல்லாஹ்வின் தூதரே, அது என்ன மரம் என்று நீங்களே எங்களுக்கு அறிவியுங்கள் என்று மக்கள் கேட்டனர். அதற்கு அவர்கள் அது பேரீச்ச மரம் என்றார்கள். பிறகு என் தந்தை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இதை பற்றி நான் சொன்னபோது, நீ வெட்கப்படாமல் அது பேரீச்ச மரம்தான் என்று கூறியிருந்தால் இன்னின்னவை எனக்கு கிடைப்பதை விட அது எனக்கு மிகவும் விருப்பமானதாக இருந்திருக்கும், நீ சொல்லியிருக்கலாமே என்று சொன்னார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5415வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே உள்ள மரங்கள் அல்லாமல் சொர்க்க மரங்களை பற்றி, நரக மரங்களை பற்றி எல்லாம் அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கின்றான். அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது, அதன் நிழலில் ஒரு பயணி 100 வருடங்கள் பயணிப்பார். அப்போ எவ்வளோ பெரிய பிரமாண்டமான மரமாக அது இருக்கும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். சஹீஹ் முஸ்லிமிலே 5441வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மரங்கள் வெட்டப்பட்டது பற்றி ஒரு விஷயத்தை அல்லாஹ் கூறுகின்றான். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் சதி செய்து கொண்டிருந்த, முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டிருந்த அந்த பனு நலீர் அவர்களை பற்றிய செய்தி அப்துல்லாஹ் பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயங்கரவாதிகளான பனு நலீர் குலத்தாரின் பேரிச்ச மரங்களை போர்க்கால நடவடிக்கையாக எரித்தார்கள். இன்னும் சிலவற்றை வெட்டிவிட்டார்கள். அது புவைரா என்னும் இடமாகும். ஆக அந்த மரங்களை வெட்டியதோ அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே தான் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், மா கத்தாஅத்தும் மில்லீனத்தின் அவு தரக்துமோஹா காயிமத்தன் அலா உசூலிஹா ஃபபிஇத்னில்லாஹி வலி யுஹ்ஸியல் ஃபாசிகீன்.
அவர்களுடைய பேரிச்ச மரங்களை வெட்டியதோ அல்லது அவற்றின் அடிமரங்கள் மீது அவற்றை நிற்கும்படி விட்டுவிட்டதோ எல்லாமே அல்லாஹுவின் அனுமதியுடனே நடந்தன. தீயோரை அவன் இழிவுபடுத்தவே இவ்வாறு அனுமதித்தான். 59வது அத்தியாயத்தின் 5வது வசனம். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே 3592வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் மரங்கள் தொடர்பாக வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.